அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை ஏரியாவில் ஒரு 2 ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோங்க. பாருங்க, இதை அந்த பூமியில் இருக்கிற வீடுங்க. வீட்டோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமி, செஞ்சேரி மலைக்கு நியரஸ்ட்டாக வருங்க.
எல்லாத்தையும் கூட தூரி வரது
2 ஏக்கராங்க.
சாயங்காலம் 5 மணிக்கு மேலே முடிஞ்சிடும்.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தோப்பு எல்லாமே பாலை வந்துருச்சுங்க. இபி சர்வீஸு, கிணறு, போர்வெல் எல்லாமே இருக்குதுங்க.
நான் 4 ஆட்டம் கூலி கொட்டை
பிஏபி வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க.
120 ரூபா வருது.
சுற்றி ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே தோப்பு தருங்க.
3 ஆட்டம் ஆடினாதான்
பாருங்க, இது வந்து பார்த்திங்கன்னா எம்டி பூமி 1 ஏக்கராங்க.
ஒவ்வொரு ஆட்டத்துக்கும் ஒரு நாளைக்கு 70 ரூபா பூர்த்தி ஆகும்.
தென்னந்தோப்பு 1 ஏக்கரா வருங்க. நல்லா அருமையான செம்மண் பூமி, தார் ரோடு பேஸ்லேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. மண் பாருங்க, நல்லா அருமையான செம்மண் பூமி. மரம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பாலை வார ஸ்டேஜில் இருக்குதுங்க. சுற்றி ஏரியா வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்புள்ள ஏரியாங்க. ஒரு சப் போர்வெல் இருக்குதுங்க. பாருங்க, இந்த சப்புங்க, போர்வெல்லுங்க. ஆன் ரோடு பேஸ்லேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. வண்டி ஓடுறது ரோடுங்க. வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமிலி தங்குற மாதிரி இருக்குதுங்க. மரம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல வெரைட்டிங்க. கிரவுண்ட் வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் நல்லா இருக்குங்க. இது மாட ரேட் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக 1.10 சொல்கிறாங்க. வீடு, தென்னை மரம்ங்க, போர்வெல் எல்லா வசதியும் இருக்குதுங்க. மொத்த டோட்டல் ப்ரைஸு 1.10 சொல்கிறாங்க. தென்னை மரம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பாலவார ஸ்டேஜில் இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு பேஸு வீடியோலேயே காமிக்கிற பாருங்க. மரம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வெரைட்டிங்க. இந்த மாதிரி மண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு சில பூமியில் மட்டும்தான் இந்த மாதிரி இருக்குங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கருமண் தான் அதிகமாக விற்பனைக்கு வருதுங்க. நிறையா பேர் செம்மண் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து ஒரு சில ப்ராப்பர்ட்டிக்கு தான் செம்மண்ணோட விற்பனைக்கே வருதுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு பேஸ்லேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. மொத்த டோட்டல் ப்ரைஸ் 1.10 கேட்குறாங்க. செஞ்சேரிமலை ஏரியாவில் இந்த ரேட்டில் பூமி கிடையவே கிடையாதுங்க. அப்படி இருந்தாலும் உடனே வந்து சேல்ஸ் ஆயிடுதுங்க.
மரம் வந்து பார்த்திங்கன்னா 6 மாதத்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காய்ப்புக்கு வந்துடுங்க. ஆப்போசிட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் அந்த மாதிரி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நல்ல கிரவுண்ட் வாட்டர் இருக்குதுங்க. ஃபுல்லாக ரோடு பேஸுங்க. ஃபுல்லாக ரோடு பேஸுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.